Hello மாணவ கண்மணிகளே.
வாழ்க வளமுடன். நான் ஜோஷுவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, fifth standard term two English, அதில் ச கடைசி supplimentary, அதாவது செகண்ட் supplimentary. பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Practice makes a man perfect. அந்த சப்ளிமெண்ட்ரியோட விளக்கத்தையும் அடுத்து அதுக்கு பின்னாடி இருக்க புக் பேக் எக்ஸசைஸையும் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி practice makes the man perfect அப்படின்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிஸ்னால் என்னென்னா திறமை. டெய்லி வந்து அந்த ஒரே ஒரு விஷயத்தை நம்ம டெய்லி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது பேர் தான் ப்ராக்டிஸ் அப்படின்றாங்க. Makes a man perfect. பர்ஃபெக்ட்னா என்னென்னா துல்லியம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ என்ன சேர்த்து வாசிக்கிறப்ப என்ன நம்மளுக்கு பொருள் வருது அப்படின்னா, practice makes a man perfect. அதாவது நம்ம எந்த ஒரு செயலை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அதில் நம்ம வந்து துல்லியமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகே, இந்த கதையிலையும் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கதையில் சொல்கிறாங்க. இந்த கதையில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன திறமை இருக்குது அவர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா, வில் வித்தையில் அவர் வந்து சிறந்து விளங்குறாரு. எவ்வளோ தூரம் தள்ளி வ தள்ளி அந்த இதை வச்சிங்கனாலும் போர்டை வச்சிங்கனாலும் கரெக்டாக சென்டரில் வந்து குறிப்பாத்து அடிச்சிருவாராம். அந்த இது அவரோட ஸ்கில். அவர் நல்லா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கவும் நல்லா கரெக்டாக குறிப்பாத்து அடிச்சிருவார். இதே மாதிரி எல்லா ஊர் மக்களுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி வித்தையை காட்டிகிட்டே இருக்கிறதுனால எல்லாரும் அவரை பாராட்டி புகழ்றாங்க. ஓஹோ ஓஹோ சூப்பராக பண்ணுறீங்க சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு புகழ்றாங்க. அதனால் அந்த எல்லா மக்களும் வந்து புகழ்றதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் தற்பெருமை ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம தான் கரெக்டாக பண்ணுறோம், நம்மள மாதிரி யாருமே விட முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டு உத்தமன் நினச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்திலேயே ஒரு ஓல்டு மேனும் இருக்கார். அந்த ஓல்டு மேன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து ஆயிலை வந்து விற்கிறவர். ஆயில் விற்கிறவர்னா அந்த காலத்தில் வந்து ஆயிலெலாம் எப்படி விற்பாங்க அப்படின்னா, ஆயிலை வந்து ரெடி பண்ணிவிட்டு செக்கிலேருந்து ஆட்டிட்டு அதை வந்து ஒரு பானையில் வச்சுட்டு தோலில் அதை வந்து தோணி மாதிரி ரெடி பண்ணிக்குவாங்க. ஒரு குச்சியில் வச்சு ரெண்டு சைடும் வந்து அந்த பானையை கட்டி விட்டுட்டு அதை தோலில் அப்படியே சுமந்துக்கிட்டே ஒவ்வொரு ஊராக போய் விற்றுட்டு வருவாங்க. அப்படி தான் ஆயில் விற்பாங்க. அது அந்த மாதிரி தான் ஒரு ஓல்டு மேன் அந்த இடத்துல வர்றாரு. அவர் அந்த கூட்டத்திலே நிற்கிறாரு. ஆனால் வந்து அந்த கூட்டத்தில் இருக்க எல்லாருமே அந்த உத்தமன் பண்ணுறதை பார்த்து கை தட்டுறாங்க. ஆனால் அந்த ஓல்டு மேன் மட்டும் கை தட்டாமல் இருக்காரு. உடனே அந்த உத்தமனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன நீ என்ன அவ்வளோ பெரிய வித்தக்காரனா, வில் வித்தில் நல்லா பண்ணிருவியோ என்னை விட, பார்த்துப்போமா வா போட்டி வச்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ஓல்டு மேன் வந்து ஒரு அமைதியாக சொல்கிறாரு, நான் வந்து எனக்கெல்லாம் வில் வித்தெல்லாம் ஒன்றுமே தெரியாதுப்பா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த எண்ணெயை வந்து ஊற்றுறது, அடுத்து அது வந்து போய் விற்றுட்டு வர்றது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்றாரு அப்படின்றாரு. எதுக்கு நீ கை தட்டலை அப்படின்னு சொல்லிட்டு உத்தமன் வந்து கேட்குறப்ப அந்த ஓல்டு மேன் என்ன சொல்கிறாருன்னா, practice makes a man perfect அப்படின்றாரு. என்னையா இவரும் அதே தான் சொல்கிறாரு, இந்த தலைப்பும் அதே தாவே இருக்குது அப்படின்னு பார்த்தா, ப்ராக்டிஸ் மேக்ஸ் அ மேன் பர்ஃபெக்ட்னா என்ன அர்த்தம்னா, டெய்லி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் திறமையாக பண்ணுவீங்க அப்படின்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு பத்து நிமிஷம் டேபிள்ஸ் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த டேபிள் சொல்கிறது வந்து கொஞ்சம் நாளும் கழித்து அவங்க அதில் டேபிள்ஸில் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக சொல்லுவீங்க. இப்போ திடீர்னு யாராச்சும் வந்து பேக்வேர்டு, அதாவது கீழேருந்து மேலே கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக சொல்லியிருப்பீங்க. ஏன்னா வந்து ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணியிருக்கனால உங்களால் வந்து பர்ஃபெக்டாக சொல்ல முடியுது. அதான் கான்செப்ட். இப்போ வந்து இதே மாதிரி வந்து அந்த உத்தமன் வந்து அந்த ஆயில் விற்கிறவர்கிட்ட கேட்குறாங்க, எண்ணெய் விற்கிற எண்ணெய் வியாபாரிகிட்ட. இந்த எண்ணெய் வியாபாரி எனக்கு இந்த வில் வித்தெல்லாம் தெரியாது, ஆனால் நான் என்னோட தொழிலில் நான் சிறப்பாக பண்ணுவேன், நான் வேணால் அதை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி காட்டுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அந்த பானையை கீழே வச்சுட்டு அந்த பானையோட வாயில் ஒரு காயின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம காயின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஓட்டை இருக்காது, காப்பர் காயின்ன்றாங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் காயின்ஸ்லாம். காப்பர் காயினில் வந்து நடுவில் ஓட்டை இருக்குது. அதை கரெக்டாக அந்த வா அந்த பானையோட வாயில் வச்சுட்டு ஒரு செம்புலேருந்து மோந்து எண்ணெயை மோந்து கரெக்டாக ஹைட்லேருந்து ஊற்றுறாரு. அவர் நின்றுக்கிட்டே அதை ஊற்றுறாரு. ஒரு துளி கூட அந்த காயினில் வந்து படாமல் கரெக்டாக அந்த ஓட்டைக்குள்ளே கரெக்டாக ஊற்றிடுறாரு. எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு முத முதல்ல ஒரே ஒருத்தவங்க கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தொடர்ச்சி மற்ற எல்லா மக்களும் கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் அந்த உத்தமனுக்கு புரியுது, நம்ம எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக துல்லியமாக அந்த தொழிலை பண்ணி முடிக்கலாம் அப்படின்றது அவருக்கு ரொம்ப புரிய வருது. உடனே அந்த உத்தமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஓல்டு மேனை போய் சந்திச்சு, நீங்கள் எனக்கு புது விஷயத்தை வந்து இன்னைக்கு கண்டி கற்றுக் கொடுத்துருக்கீங்க, அதனால் உமக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம் அப்படின்னா, practice makes the man perfect. Okay குட்டீஸ், இப்போ நம்ம அந்த சப்ளிமெண்ட்ரியோடது வந்து கதை என்னன்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்போ அதோட புக் பேக் எக்ஸசைஸை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? பேஜ் நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா page number one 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 triple one, அதாவது ஹண்ட்ரட் அண்ட் லெவன்ற பேஜ் நம்பரில் இருக்க சூஸ் the best answer பாருங்களேன். மொதல் question, Uthaman was skilled in dash அப்படின்றாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறப்ப அந்த புக் கதையை நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய வார்த்தைகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல ஸ்கில்டுன்னு இருக்குது. ஸ்கில்டுன்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறமையான அப்படின்றது தான் அர்த்தம். நீங்கள் அந்த இதை வந்து வாசிக்கிறப்ப உங்களுக்கு ஏதாச்சும் தெரியாத வார்த்தைகள் இருந்துச்சுன்னா ஃபோனில் இல்லை கூகுளில் போயிட்டு, இல்லைன்னா டிக்ஷனரி இருக்கும் உங்கள் வீட்டில், இந்த டிக்ஷனரியில் போயிட்டு அந்த வார்த்தையை நீங்கள் தேடி கற்றுக்கிறப்ப உங்களுக்கு நிறைய வார்த்தைகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் பேசுகிறப்ப அந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்களும் சரளமாகவே இங்கிலீஷ் பேச வரலாம். ஓகேவா? இப்போ வந்து முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். உத்தமன் வாஸ் ஸ்கில்டு இன், அவங்க மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆப்ஷன் வந்து ஆர்ச்சரி. அவர் will வித்தையில தான் தேர்ந்தவராக இருந்தார். ரெண்டாவது கேள்வி, the old man was carrying dash. நான் முன்னாடி கதையில் சொல்லியிருக்கேன், ஓல்டு மேன் வந்து எண்ணெயை தான் கொண்டு போயிருக்காரு, அதாவது ஆயிலை தான் தூக்கிட்டு போயிருக்காரு. அதனால் ஆப்ஷன் ஏ தான் இது கரெக்டான ஆன்சர், க்ரௌட்ஸ் ஆஃப் ஆயில். அடுத்து மூணாவது கேள்வி, the old movan the old man is dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க மூணு இதாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் என்ன ஆப்ஷன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் வந்து எண்ணெயை சம்மந்தப்பட்டதான் விற்றுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த இடத்துல வந்து ஆன்சர் ஆயில் செல்லர், அதான் ஆன்சர். அடுத்து நாலாவது, the old man put dash on the mouth of the gourd.
அப்படின்றாங்க. அந்த இடத்துல கேர்டுனா என்ன அப்படின்னு அர்த்தம்னா பானை அப்படின்றது தான் அர்த்தம். என்ன கொடு என்ன போட்டார்? ஒரு காயினை தானே வச்சார், அதனால ஏ ஸ்மால் காயின், அதான் அதுக்குரிய ஆன்சர். ஓகே, இப்போ அடுத்து ஆன்சர் the following. அந்த ஆன்சர் the ஃபாலோயிங்கில் வந்து அந்த கொஸ்டின், அந்த லெசனுக்கு என்னென்ன ஆன்சர் the following அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மொதல் ஆன்சர் கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா, what did the archer want to show in to the crowd? அந்த வில்லாளர் கூட்டத்திற்கு என்ன காட்ட விரும்பினார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the archer wanted to show off his skills to the crowd. வில்லாளன் தனது திறமையை கூட்டத்திற்கு காட்ட விரும்பினார். ஓகேவா? இப்போ மொதல் கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இந்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிள். நீங்கள் கதையை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்லாம் ஈஸியாகவே எழுதிடலாம். இப்போ ரெண்டாவது கேள்வி, why did Uthaman become angry with the old man? Uthama ஏன் முதியவர் மீது கோபமடைந்தார்? Uthama become angry with the old man because he was quiet and neither clapped nor uttered words of praise. அவர் அமைதியாக இருந்தாலும் கைத்தட்டியோ புகழ்ந்தோ பேசவோ இல்லை என்பதால் உத்தமா வயதானவர் மீது கோபமடைந்தார். இப்போ மூணாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, what did the oil seller perform? எண்ணெயை விற்ற விற்பனையாளர் என்ன செய்தார்? The oil seller performed the task of pouring oil into the gourd with the small coin placed at the top. The oil went inside through the hole without touching the coin. எண்ணெய் விற்பனையாளர் ஒரு சிறிய நாணயத்தை சுண்டக்கா மேல் வைத்து எண்ணெய் ஊற்றும் பணியை செய்தார். எண்ணெய் நாணயத்தை தொடாமல் துளை வழியாக உள்ளே சென்றது. நான்காவது கேள்வி, what was the lesson learnt by Uthama? Uthama கற்றுக்கொண்ட பாடம் என்ன? Uthama learnt that through practice anything can be achieved. பயிற்சியின் மூலம் எதையும் சாதிக்க முடியும் என்று உத்தமா கற்றுக்கொண்டார். ஓகேவா? இதுதான் உத்தமா வந்து இந்த ஆயில் செல்லர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. இப்போ அடுத்து உங்களுக்கு page number one one two அதில் பாருங்களேன். அதில் வந்து ட்ரை your own அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஆக்டிவிட்டியில் என்ன அப்படின்னா, நீங்கள் பவுன் நடுவில் கொடுத்துருக்காங்க, அதை சுற்றி அதை சில பல கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஃபில்அப் பண்ண போகிறோம். ஓகேவா? முதல் கேள்வி பாருங்களேன், மீனிங் அப்படின்னு இருக்கு, ஏ கைண்ட் ஆஃப் வெப்பன். அந்த பவுனா என்னன்னா அந்த வில்லை தான் சொல்லியிருக்காங்க, அதுக்கு மீனிங் என்னன்னு கேட்குறாங்க, அது ஒரு வெப்பன் அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்து அதை வரைய சொல்கிறாங்க வில்லை, நீங்கள் அந்த வில்லை வந்து வரைஞ்சிருங்க அந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா இன் your mother tongue, அந்த பவுக்கு உங்கள் தாய்மொழியில் என்ன பெயர் அப்படின்னு கேட்குறாங்க, நம்ம வில் அப்படின்றத தமிழ் எழுதிருங்க. அடுத்து பார்ட்ஸ் ஆஃப் the speech, இது பவு அப்படின்றது ஒரு பொருளை குறிக்கிறதுனால அது நவுன், அதனால ஆன்சர் நவுன்னு எழுதிருங்க. ஒரு சென்டென்ஸை யூஸ் பண்ணி உங்களை கேட்க சொல்கிறாங்க. ஒரு சென்டென்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்களே வந்து ஒரு சென்டென்ஸை யூஸ் பண்ணி எழுதலாம். இல்லை அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பேரை போட்டுட்டு உங்கள் பேர் என்ன? இப்போ என் பேர் ஜோஷ்வா. என் Joshua know to bow the arrow அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் வந்து நீங்களாம் அந்த பவுன்ற வார்த்தையை வச்சு நீங்கள் எழுதணும். அதுதான் அந்த இடத்துல கொடுத்துருக்க டாஸ்க். ஓகேவா? இவ்வளோ தான் இந்த ஒன் ஒன் டூவில் இருக்க பேஜ் நம்பரில் இவ்வளோ தான் டாஸ்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இருக்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.